அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியினை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த புதிய வீடியோக்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். குறைந்த பரப்பளவில் ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம். தார் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. Plain land. இந்த நிலம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசி எண்ணுக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினால் நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில், அதாவது மெம்பர்ஷிப் பிளானில் இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான விவசாய நிலம். இந்த நிலத்தில் நெல், கரும்பு போன்ற அனைத்து வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ஒரு பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு விவசாய நிலம் வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. ஆனால் விற்பனைக்கு வருகிற விவசாய நிலத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு மூன்று ஏக்கர், நான்கு ஏக்கர், ஐந்து ஏக்கர் அந்த மாதிரி அதிக பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்கள் பெரும்பாலும் நிறையா விற்பனைக்கு வருது. நான் வந்து ஒரு ஒரு ஏக்கரோ இல்லை ரெண்டு ஏக்கரோ விவசாய நிலம் வாங்குறதுக்கு ஆசைப்படுறேன். என் கூட நிலத்தினை பங்கிட்டு வாங்குவதற்கு கூட்டாளிகள் யாரும் இருந்தால் என்னாலும் நிலம் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுவும் சாத்தியமே. அதற்கு நம்ம வலையொலியில் கட்டண உறுப்பினர் திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த கட்டண உறுப்பினர் திட்டங்களை பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களது உறுப்பினர் திட்டங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால், விரும்பினால் நீங்கள் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வந்தவாசியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தோம்னா தோராயமாக ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும், உத்தரமேரூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. செங்கல்பட்டுலேருந்து தோராயமாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர், பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள்.
இதே போன்று திருவண்ணாமலை, வந்தவாசி, மேல்மருவத்தூர், உத்திரமேரூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளில் உங்களிடம் விற்பனைக்கு விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை இருந்தால் அதனை நீங்கள் நமது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்வதற்கு நீங்கள் விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது சொத்தினை விரைவாக எந்தவித ஒளிவு மறைவின்றி நேர்மையான முறையில் விற்பனை செய்து தருகிறோம் நாங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அறுபத்தஞ்சு சென்ட்டு. நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தால் விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தை நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த விலை வந்து இந்த நிலத்திற்கு பொருத்தமான விலை தானா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் இந்த நிலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பகுதியில் தற்போதைய நிலம் இந்த பகுதியில் தற்பொழுது நிலம் என்ன விலைக்கு விற்பனையாகிறது என்பதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது இந்த பகுதியில் நிலம் தேடும் நமது சேனல் பார்வையாளர்களுக்கு இந்த பகுதியில் தற்போதைய தோராயமான விலை விவரங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்களும் பகிர்வுகளும் எங்களை உயர்த்தும். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.